அமெரிக்காவில் நியூயார்க் நகரை சேர்ந்த ஒருத்தர் அங்குள்ள பல உயர்தர உணவகங்கள்ல உணவுகளை சாப்பிட்டு லட்சக்கணக்கான ரூபாயை சேமித்திருக்கிறார். நியூயார்க்கை சேர்ந்த ஹானி மக்மூத் இவர் நியூயார்க்கின் அப்பர் வெஸ்ட் சைட் பகுதியில வசித்து வருகிறார். இது உலகின் மிக விலையுயர்ந்த நகரமா பார்க்கப்படுது. நியூயார்க் நகர்ல ஒருத்தர் வசிக்க வேண்டும் என்றாலே அவர் மிகப்பெரிய செல்வந்தரா இருக்க வேண்டும். ஏன்னா இங்க ரியல் எஸ்டேட்ல இருந்து எல்லா விஷயங்களுமே அதிக விலை கொண்டது. மக்மூத்திற்கு சாப்பிடுவது பிடித்தமான ஒரு விஷயம். அதனால இவர் காஸ்ட்லியான உணவகங்கள்ல உயர்தர உணவுகளை சாப்பிட்டு பல லட்சங்களையும் சேமித்திருக்கிறார். இதுக்கு அவர் ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறார். அதாவது டூ குட் டு கோ செயலியை பயன்படுத்தி இவர் பல சுவையான உணவுகளையும் உண்டு பணத்தையும் சேமித்திருக்கிறார். இந்த செயலி உயர்தர உணவகங்கள்ல இருந்து மிஞ்சி போகக்கூடிய உணவுகளை மிக குறைந்த விலையில் அதனுடைய வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு சேர்க்க பயன்படக்கூடிய ஒரு செயலி. இந்த செயலியை பயன்படுத்தி தான் மக்மூத் கடந்த 2 வருடங்கள்ல பல லட்சத்தை சேமித்திருக்கிறார். அமெரிக்காவில ஒரு வருஷத்திற்கு மட்டும் 80 டன் உணவுகள் வீணாவதா ஆய்வுகள் கூறுது. இந்த உணவுகளை டூ குட் டு கோ செயலிகள் மூலமா வீணாகாம தவிர்க்கிறாங்க. பல மக்களும் உணவுகளை மிக குறைந்த விலையில சாப்பிட்டு மகிழ்கிறார்கள். இந்த டூ குட் டு கோ செயலி 2015ஆம் ஆண்டு சேவை அடிப்படையில தொடங்கப்பட்ட ஆப்ஸ். இந்த செயலி மூலமா 27 மாநிலங்கள்ல இருந்து மீந்து போகக்கூடிய உணவு வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்குது. ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா முழுவதுமா 92 மில்லியன் மக்கள் இதுல பதிவு செய்திருக்காங்க.